ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி 41. இந்த பகுதியில் 48வது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 6வது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 6. அப்ரமேயோ ஹிருஷிகேஷோ பத்மநாபோ மரப்பிரபுः விஸ்வகர்மா மனுஸ்வஷ்டா ஸ்தவிஷ்டஸ்தவிரோ த்ருவஹ. 48வது திருநாமம். ஓம் பத்மநாபாய நமக. நாபியிலிருந்து தாமரையை வெளிப்படுத்துபவர், தாமரையோடு விளங்குபவர். இதை பற்றி பிரம்மாவின் தோற்றத்திலிருந்து கண்டறியலாம். புராணங்களிலேயே மிகவும் இனிமையானது என்று கொண்டாடப்படுவது ஸ்ரீமத் பாகவத புராணம். கிளி வடிவம் கொண்ட சுகமகரிஷி அதை உபதேசித்தார். சாதாரணமாகவே மரத்தில் கிளி கொத்திய பழத்திற்கு சுவை அதிகம் என்று சொல்லுவார்கள். அதுபோலவே தான் சுகமகரிஷி என்னும் கிளி பாகவதத்தை கொத்தியதால் பாகவதம் பிற புராணங்களை காட்டிலும் மிக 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 இனிமையாக விளங்குகிறது. ஸ்ரீமத் பாகவத புராணத்தின் 3வது ஸ்கந்தத்தில் 8வது அத்தியாயத்தில் பிரம்மா தோன்றிய விதம் வர்ணிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி பார்க்கலாம். பிரளய காலத்தில் அனைத்து உலகங்களும் பிரளய கடலில் மூழ்கியிருந்தன. அந்த கடல் நீரில் இருந்து ஒரே ஒரு தாமரை பூ மட்டும் தன்னந்தனியாக தோன்றியது. அந்த தாமரை இதழ்களின் மேல் பிரம்மதேவர் தோன்றினார். அருகில் யாரேனும் உள்ளார்களா என நான்கு பக்கமும் நான்கு திசைகளிலும் தேடினார் பிரம்மா. ஆனால் யாரையுமே காண முடியவில்லை. மீண்டும் மீண்டும் தன் முகத்தை நான்கு திசைகளை நோக்கி சுழற்றிக் கொண்டே இருந்த அவருக்கு நான்கு முகங்கள் உண்டாகிவிட்டன. பிரம்மாவுக்கு தானும் தான் அமர்ந்திருக்கும் தாமரையும் எங்கிருந்து வந்தன என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் ஏற்பட்டது. கீழே எந்த ஆதாரமும் இல்லாமல் இந்த தாமரையால் எவ்வாறு அந்தரத்தில் நிற்க முடியும் என்று சிந்தித்தார். அதனால் அதற்கு கீழே என்ன இருக்கிறது என்று அறிந்து கொள்வதற்காக அந்த தாமரை தண்டின் உள்ளேயே அந்த துவாரத்தின் வழியாக கீழே பயணித்தார் பிரம்மா. நெடுந்தூரம் பயணித்தும் அவரால் அந்த நீண்ட தாமரை தண்டின் அடிப்பகுதியை எட்ட முடியவில்லை. அப்போது இவை அனைத்தையும் ஒரு தெய்வீக சக்தியே இயக்குகிறது, அதனிடம் அடைக்கலம் புகுவதன்றி உள்ளத்தில் எழும் புதிர்களை தீர்க்க வேறு வழியே இல்லை என்று அவரது உள்ளுணர்வு உணர்த்தியது.
அதனால் தன் மூச்சை அடக்கி உள்ளத்தை கண்ணுக்கு தெரியாத அந்த சக்தியிடம் செலுத்தி அந்த சக்தியிடம் பிரார்த்தனை செய்தார் பிரம்மா. 100 வருடங்கள் கடந்தன. திடீரென்று ஒரு நாள் பிரம்மாவிற்கு ஞானோதயம் உண்டானது. அவருக்கு ஒரு தெய்வீக காட்சி தெரிந்தது. ஆதிசேஷன் மேல் மரகத மலை போல் திருமால் சயனித்திருந்தார். அவரது நாபியிலிருந்து ஒரு தாமரை தண்டு எழுந்து வருவதையும் அதன் உச்சியில் உள்ள தாமரை இதழ்களில் தான் அமர்ந்திருப்பதையும் கண்டார். ஓ பத்மநாபா என்று திருமாலை அழைத்தார் பிரம்மா. பத்மம் என்றால் தாமரை, பத்மநாபன் என்றால் நாபியில் தாமரையை உடையவன் என்று பொருள். அப்போது பெருமாள், பிரம்மதேவரே, பிரளயக்கடலின் உள்ளே தாமரை தண்டுக்கு ஆதாரமாக இருப்பவன் நான் தான். நீங்கள் அமர்ந்திருக்கும் வட்ட வடிவிலுள்ள தாமரையே காலச்சக்கரம். நீங்கள் என்னால் படைப்பு கடவுளாக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். என் அருளால் நீங்கள் இப்போது வேதங்கள் முழுமையாக அறிந்தவராக ஆகிவிடுவீர்கள். இனி அந்த வேத மந்திரங்களை கொண்டு என்னை ஆராதித்து வேதத்தின் கட்டளைப்படி உலகத்தை படைக்கத் தொடங்குங்கள் என்றார். இவ்வாறு நாபியில் பத்மத்தை உடைய பெருமான் பத்மநாபா என்று அழைக்கப்படுகிறார். இந்த காட்சியை நாம் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோவிலில் பார்க்கலாம். அனந்த பத்மநாப சுவாமியின் உந்தியிலிருந்து தோன்றும் தாமரையில் பிரம்மா வீற்றிருக்கிறார். காலச்சக்கரமாக அவரது உந்தி தாமரை விளங்குவது போல் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எனும் முக்காலங்களையும் குறிக்கும் விதமாக அங்கே 3 வாசல்கள் உள்ளன. இந்த அனந்த பத்மநாப சுவாமியை தியானித்தபடி பத்மநாபாய நமக என்று நாம் ஜபம் செய்தால் நன்மக்களை பெற்று மகிழலாம். இது 48வது திருநாமம். அடுத்து 49வது திருநாமம் ஓம் அமரப்பிரபவே நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.